முப்பத்தி எட்டாவது பதிகம் திரு ஏசறவு. திருச்சிற்றம்பலம். இரும்பு தரு மனத்தேனை ஈர்த்து ஈர்த்தென் என்புருகி கரும்பு தரு சுவை எனக்கு காட்டினை உன் கழலிணைகள் ஒருங்கு திரை உலவு சடை உடையானே நரிகளெல்லாம் பெருங்குதிரை ஆக்கிய ஆறு அன்றே உன் பேரருளே. பண்ணார்ந்த மொழி மங்கை பங்கானின் நாளானார்க்கு உண்ணார்ந்த ஆரமுதே உடையானே அடியேனை மண்ணார்ந்த பிறப்பறுத்திட்டு ஆழ்வாய் நீ வா என்ன கண்ணார உய்ந்தாறு அன்றே உன் கழல் கண்டே. ஆதமிலியான் பிறப்பு இறப்பென்னும் அருநரகில் ஆர்த்தமரும் இன்றியே அழுந்துவேற்கு ஆ என்று ஓதமலி நஞ்சுண்ட உடையானே அடியேற்குன் பாதமலர் காட்டிய ஆறு அன்றே எம் பரம்பரனே. பச்சை தளரவாட்டி படர் சடையாய் பாதமலர் உச்சத்தார் பெருமானே அடியேனை உய்ய கொண்டு எச்சத்தார் சிறு தெய்வம் ஏத்தாதே அச்சோ என் சித்தத்தார் உய்ந்தவாறு அன்றே உன் திறம் நினைந்தே. கற்றறியேன் கலைஞானம் கசிந்துருகேனாயிடினும் மற்றறியேன் பிற தெய்வம் வாக்கியலால் வார்கழல் வந்து உற்றிருமாந்திருந்தேனே. எம்பெருமானே அடியேற்கு பொன்தவிசு நாய்கீடும் ஆரன்றே நின் பொன்னருளே. பஞ்சாய அடிமடவார் கடை கண்ணால் இடர்பட்டு நஞ்சாய துயர் கூற நடுங்குவேன் நின்னருளால் உய்ஞ்சேன் எம் பெருமானே உடையானே அடியேனை அஞ்சேல் என்றாண்டாறு அன்றே அம்பலத்தமுதே. என் பாலை பிறப்பறுத்திங்கு இமையவர்க்கும் அறிய ஒண்ணா தென்பாலை திருப்பெருந்துறை உறையும் சிவபெருமான் அன்பால் நீ அகம் நெகவே வந்தருளியாட்கொண்டது என் பாலே நோக்கிய ஆறு அன்றே எம் பெருமானே. மூத்தானே மூவாத முதலானே முடிவில்லா ஓத்தானே பொருளானே உண்மையுமாய் இன்மையுமாய் பூத்தானே புகுந்திங்கு புரள்வேனை கருணையினால் பேர்த்தேனி ஆண்ட ஆறு அன்றே எம் பெருமானே. மருவு இனி மலர் பாதம் மனத்தில் வளர்ந்துள்ளுருக தெருவுதோறும் மிக அலறி சிவபெருமான் என்றே தீ பருகியனின் பரங்கருணை தடங்கடலில் படிவாமாறு அருளெனக்கிங்கிடை மருதே இடம் கொண்ட அம்மானே. நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன் தேனாயின் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்தெனதுள்ளம் புகுந்தடியேற்கருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்றே வெறுத்திடவே தானே வந்தெனதுள்ளம் புகுந்தடியேற்கருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்றே வெறுத்திடவே. திருச்சிற்றம்பலம்.